உதவி கேட்டு போன தன்கிட்ட பாலியல் தொந்தரவு கொடுத்த கான்ஸ்டபிளோட முகத்திரையை கிழிச்சு காவல் நிலையத்துக்கு அடைச்சிட்டு போன பெண்ணுடைய வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டு வருது.
हेल्प लेने की जगह बल्कि तुम लड़कियों का वो कर रहे हो, बिल्ला बिल्ला क्यों निकालोगे, बिल्ला निकालोगे? माफ, कोई माफ नहीं। ये है इसका चेहरा देखो सब लोग, ये बदतमीज पुलिस वाला न लड़कियों को छेड़ता है, शर्म नहीं आती है। यहाँ कोई आएगा जाएगा तो छेड़ेगा ये। हाँ कौन रद्दू, चलो पुलिस थाने चलो तुम।
கான்பூரோட கோல் சௌஹாரோல முத்திரைத்தாள் பெறுவதற்காக வந்த ஒரு இளம்பெண் ஒரு பிரச்சனை காரணமா கான்ஸ்டபிள் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பெண்கிட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் ஆபாசமான செய்கைகளை செஞ்சிருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் வீடியோ பதிவு செய்ய தொடங்கும் போதே அந்த கான்ஸ்டபிள் தன்னுடைய அடையாளத்தை மறைக்க தன்னுடைய பெயர் மற்றும் பேட்ஜ் முதலானவற்றை மறைச்சு அங்கிருந்து தப்பிக்க முயன்றிருக்காரு. அந்த நபர் தப்பிக்க முயலும் போது அந்த பெண் மற்றும் அவருடைய சகோதரி இரண்டு பேரும் அவரை பிடிச்சு இழுத்துட்டு போய் குருதேவ் காவல் நிலையத்துல ஒப்படைச்சிருக்காங்க. அவர் பலமுறை மன்னிப்பு கேட்டாலும் இந்த வெட்கக்கேடான செயலை மன்னிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆபாச செய்கை செய்த போலீஸ் கான்ஸ்டபிள் மீது காகதேவ் காவல் நிலையத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டதா கான்பூர் நகர் ஆணையரகம் தெரிவிச்சிருக்கு. இந்த வீடியோ வைரலான நிலையில தைரியமா செயல்பட்ட அந்த பெண்களுக்கு பாராட்டுகள் குவிஞ்சிட்டு வருது.